ஜெய் பீம். இன்று நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய 166வது பிறந்த தினத்தை இந்த பெங்களூரு மாநகரத்திலே சிறப்பாக ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர்கள் பண்டிதர் பதிப்பகம், வணங்காமுடி பதிப்பகம், அம்பேத்கர் வாசகர் வட்டகம், அதனுடைய ஒருங்கிணைப்பாளராகிய அருமை சகோதரன் வினோத், நம்மளுடைய தமிழ் முரசு மேக பிரவீன், அருள்முத்துக்குமார், அன்பு சகோதரர்கள் நலங்கிள்ளி, தமிழ்மணி மற்றும் இதற்கு ஏற்பாடு செய்த சில சகோதரர்கள் பெயர்கள் விடுபட்டாலும் மன்னிக்கவும். என்னோடு வருகை புரிந்துள்ள வழக்கறிஞர் தலித் என்ற ஜே.பி. குமார் அவர்களுக்கும், சேகர் அவர்களுக்கும், கார்த்திகேயன் அவர்களுக்கும், மக்கள் தேச கட்சியினுடைய தமிழக பொறுப்பாளர்கள் கார்த்திகேயன், மாதேஷ், செல்வக்கமல் மற்றும் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும், என்னோடு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய பேராசிரியர்கள் நாராயணன் மற்றும் லட்சுமணன் அவர்களோடு சமூகத்தில் மிகவும் விரைவில் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கருவி இருக்கின்றது என்று சொன்னால் அது பிலிம் இண்டஸ்ட்ரி. அதில் மிகப்பெரிய இந்த சமூகத்தினுடைய ஒரு தாக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரன் சேத்தன் அவர்களுக்கும், தமிழகத்திலிருந்து தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய பேரனாக இந்த மேடையில் நான் பேச வந்திருக்கின்றேன் என்று நினைக்கும் போது எனக்கு முன்னால் என்னுடைய சகோதரி, என்னுடைய தாத்தாவினுடைய பேரப்பிள்ளைகளில் மூத்தவளாகிய என்னுடைய அக்கா ரூத் மனோரமா அவர்களுக்கும் என் நெஞ்சு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் முன்னால் வீற்றிருக்கக்கூடிய அறிவு சார்ந்த உங்கள் அனைவரையும் வரவேற்று, நிச்சயமாக நான் வருவதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டது. என்னுடைய பேராசிரியர்கள் அண்ணன் லட்சுமணனாக இருக்கட்டும், நாராயணனாக இருக்கட்டும், தாத்தாவை பற்றியும் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றியும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களை பற்றியும் நிறைய கருத்துரைகள் சொல்லியிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். நான் வந்த பின்பு என்னுடைய அக்கா தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களையும், அதைவிட எனக்கு கன்னடம் தெரியவில்லை என்று சொன்னாலும் என்னுடைய அன்பு சகோதரன் சேத்தன் அவர்கள் தாத்தாவையும் பாபா சாஹேப்பையும் அவர்கள் கூறிய விதம், அவர் கூறிய கருத்து இதுதான் என்று என் ஆழ்மனதில் பதியும் அளவிற்கு அழகாக இந்த சமூகத்தினுடைய மிக சிறந்த ஒரு ஆளுமைகளை அவர் எடுத்துரைத்தார். என்னுடைய பங்கிற்கும் சில கருத்துக்களை நான் சொல்லியே ஆக வேண்டும். என்னுடைய தாத்தா பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களோடு என்னுடைய அக்கா சொன்னது போல் சதையும் நகமாக பின்னிருந்தார்கள் என்று. நம்மளுடைய பாபா சாஹேப் பிறப்பதற்கு ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சமூகத்தில் பிறந்தவர் நம்மளுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். அவர் பிறப்பதற்கு ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பே பிறந்தவர் நம்மளுடைய அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். ஏன் இதை சொல்ல கடமைப்பட்டுள்ளோம் என்று சொன்னால், 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுத்தறிவு ஏற்பட்ட காலத்திலே இந்த பறையர் சமூகத்தில் பல அறிஞர்களும் பல இலக்கியங்களை உருவாக்கக்கூடிய பல திருமறைகளை எழுதக்கூடிய திருவள்ளுவராக இருக்கட்டும், ஔவையாராக இருக்கட்டும், அந்த பரம்பரையில் வந்த நாம் சில காலங்கள் தொய்வு ஏற்பட்டு ஏறக்குறைய ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய திருமறையை தந்த திருவள்ளுவனுடைய திருக்குறளை பத்திரமாக பாதுகாத்தவர் நம்மளுடைய பண்டிதர் அயோத்திதாசர். அயோத்திதாசரனுடைய தந்தை கந்தப்பன் என்று அவர் பாதுகாத்த வரலாறு ஒன்று. அவர் படித்திருந்தால்தான் அந்த ஓலைச்சுவடியை பாதுகாத்திருக்க முடியும்.
எனக்கு முன்னால் பேசியவர்கள் எப்படி பேசினார்கள் என்று சரிவராக நான் கேட்க முடியவில்லை. ஆனாலும் என்னுடைய சகோதரி பேசும்போது இந்த சமூகத்தை நலிவடைந்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள் என்று பேசுகின்றீர்கள், அப்படி பேசக்கூடாது என்று சொன்னார்கள். நிச்சயமாக சொல்லுகின்றேன், இந்தியாவினுடைய பெரும் பகுதியை ஆண்ட சந்திரகுப்த மௌரியரா இருக்கட்டும், அசோக சக்கரவர்த்தியா இருக்கட்டும், என்னுடைய மூதாதையர் என்பதை நான் பெருமிதமாக சொல்லுவேன். அதே காலத்தில் தமிழகத்தை ஆண்ட நந்த வம்சம், பறையர் வம்சம். ஏறக்குறைய 300 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆசை தம்பி உங்கள் முன்னால் பேசும்போது, நான் எந்த மேடையிலும் பேசினாலும் சரி, நான் ஒருபோதும் ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்படுத்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், நசுக்கப்பட்டவன் என்று சொன்னதே கிடையாது. ஏன் என்று சொன்னால் என் மூதாதையர்கள் அத்தனை பேரும் மன்னர்களாக பிறந்தவர்கள். நான் பிறந்த சாத்தான், சாத்தான் சாம்பான் சாத்தான் என்ற பறையன் என்ற மன்னருடைய வாரிசாகிய ஆசை தம்பி. என்னுடைய அக்கா சொன்னால் பறையர்கள் எல்லாம் பெரும்பாலும் நிலச்சுவந்தார்கள் என்று. இன்றும் நான் பிறந்த சாத்தான்குளத்தில் என்னுடைய வீட்டை சென்று பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருப்பினால் பாருங்கள், 135 வருடங்களுக்கு முன்பாக மாடி வீடு. இன்றும் அந்த வீட்டில் நாங்கள் உபயோகப்படுத்த முடியவில்லை என்றால் அந்த வீட்டை நாங்கள் இன்றும் இடிக்காமல் வைத்திருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் பட்டியலினத்திற்காக பல தலைவர்கள் உருவாகினாலும் சாத்தை பாக்கியராஜ் பட்டியலினத்தில் ஒரு மன்னர் பரம்பரை வந்தவர். அதனால் அந்த வீட்டை இன்றும் பாதுகாப்பு வைத்திருக்கின்றோம். அதன் அருகினில் இப்பொழுதும் ஆசை தம்பியினுடைய ஒரு முன்னறிவிப்பினால் அங்கு ஒரு கல்வி சென்டர் வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். எனக்கு தெரிந்து 2002 என்னுடைய கல்விக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பணியை ஆரம்பித்தேன். 2002 2 லட்சம் ரூபாய் வருஷத்திற்கு செலவு செய்யுமாறு செய்தேன். பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு, அவர்களுக்கு தேவையான கல்வி கற்கக்கூடிய அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க ஆரம்பித்தேன். 2015 ஒரு வருடத்திற்கு குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாய் செலவு செய்யும் அளவிற்கு நான் கல்வி தரத்தை என்னால் முடிந்த அளவிற்கு இந்த சமூகத்திற்கு உயர்த்த வேண்டும் என்று பாடுபட்டேன். 2016 இருந்து படித்த இளைஞர்கள் தாங்கள் படித்துவிட்டு அவர்களுடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் பதவியில் இருக்க முடியவில்லை என்பதனை உணர்ந்து நான் சொன்ன அந்த இல்லத்தில் ஒரு கல்வி சென்டர் இப்போதும் நடத்தி கொண்டிருக்கின்றேன். இதுவரை அரசாங்க பணியில் ஏறக்குறைய 50 பேருக்கு மேல் அந்த அரசு பணியில் உட்கார வைத்துவிட்ட பெருமை எனக்கு கொஞ்சம் சாரும் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக கடந்த ஆண்டு குரூப் 2விலே அந்த சென்டரில் படித்தவர்கள் 8 பேர் அரசு அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அந்த சென்டரில் படித்த ஏறக்குறைய 20 நபர்கள் காவல்துறையில் இருக்கின்றார்கள். அந்த சென்டரில் படித்த ஏறக்குறைய ஒரு 20க்கு மேல் அரசு பணியில் மற்ற ஆசிரியர் நிர்வாக பணிகளில் இருக்கின்றார்கள். ஏன் இதை சொல்கின்றோம் என்று சொன்னால், இந்த சமூகம் அரசாண்ட பரம்பரை ஏன் வீழ்ந்தது என்று சொன்னால், ஒரு நாட்டை இன்னொரு மன்னன் படையெடுத்து வென்றுவிட்டால் அந்த நாட்டினுடைய ஆண்ட மன்னனுடைய கலாச்சாரம், பொருளாதாரம், கல்வி இந்த மூன்றையும் அழிப்பார்கள். ஏன் என்று சொன்னால் மீண்டும் அவர்கள் ஒன்று சேர்ந்து தங்களை அழித்து விட்டு இவர்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக. அந்த வகையில் இந்த பறையரினம் தங்களுடைய கலாச்சாரம், கல்வி, பொருளாதாரத்தை நாம் பாழ்படுத்தப்பட்டு விட்டோம். ஆகவே அதை திரும்ப நாம் மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கல்வியோடு சேர்ந்த பொருளாதாரத்தை நாம் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கல்வி சென்டரை நடத்தி கொண்டிருக்கின்றோம். என்னுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் சொன்னார், அவர்தான் முதன் முதலில் சொன்னார், அத்து மீறி அடங்க மறு திமிரி எலி திருப்பி எலி என்று. அந்த வாசகத்தை இன்று யாரெல்லாம் எடுத்துக்கொண்டார்கள், அதன்படி செய்வதில்லை. ஆனால் என்னுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நாடாண்ட இந்த பறையர் சமூகத்தை எப்படி வீழ்த்தப்பட்டதோ அந்த வீழ்த்தப்பட்ட சமூகத்தை நீ அத்து மீறி அடங்க மீறி திமிரி எலி திருப்பி அடி என்று சொன்னார் நம்மளுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். நம்மளுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் இரண்டு பேரும் பொன் கொடுத்ததில் மச்சான் மாமன் என்று சொன்னால் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியவில்லை என்று தெரியவில்லை. ஆனால் தாத்தாவினுடைய சகோதரியை நம்மளுடைய பண்டிதர் திருமணம் செய்திருந்தார். இருப்பினும் அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையில் சில கருத்து வேறுபாடுகள்.
அயோத்திதாச பண்டிதர் தான் முதன் முதலில் திராவிடத்தை பேசியவர். அயோத்திதாச பண்டிதர் அவர்களுடைய இறப்பிற்கு பின்புதான் பாபா சாஹேப் அரசியலுக்குள் நுழைகிறார். பாபா சாஹேப் அரசியலில் நுழைந்த பின்பு அயோத்திதாசரை உள்வாங்கியதால், அயோத்திதாசரை நன்கு தெரிந்ததால் இந்தியாவை உரிமை கொண்டாட முடியும் என்று சொன்னால் அது தமிழர்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை. அந்த தமிழர்கள் திராவிடர்கள், ஆதி திராவிடர்கள், பறையர்கள், அயம் பறையா என்று சொன்னார் பாபா சாஹேப். அவர் மகாராஷ்டிரத்திலே மகராக இருந்தாலும் சரி, வட்டார மொழிக்கு ஏற்ப பறையர் மகர் என்று சொல்லப்பட்டது பறையர் என்று சொன்னார், அயம் பறையா என்று சொன்னார். அந்த வழியில் வந்த நாம் அயோத்திதாசரை உள்வாங்கி அயோத்திதாசருடைய சிந்தனையில் வந்த அந்த திராவிடத்தை உள்வாங்கிதான் இன்று யார் வேண்டுமானாலும் உண்மையான பறையர்களை எவ்வாறு கலாச்சாரம் பொருளாதாரம் அளித்தார்களோ அதே போல் அளிப்பதற்கு இன்று தமிழகத்திலே சில பேர் புறப்பட்டு இருக்கின்றார்கள். அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்வார்கள். திராவிட மாடல் ஆட்சி என்றால் நம்மளுடைய பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களுடைய திராவிட மாடல் மட்டுமே. பண்டிதர் அயோத்திதாசரை ஒழிப்பதற்காக அவர்கள் திராவிட மாடல் என்று சொல்கின்றார்கள். உண்மையான திராவிட மாடல் என்று சொன்னால் அது பறையர்களுடைய மாடல். தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எவ்வாறு அயோத்திதாச பண்டிதரிடம் வேறுபட்டார் என்று சொன்னால், தாத்தாவினுடைய கொள்கைகள் பறையர் என்பதில் தீவிரமாக இருந்தார். பண்டிதர்களுடைய கொள்கைகள் எவ்வாறு என்னுடைய சேத்தன் என்னுடைய சகோதரன் என்று சொல்கின்றனோ, இந்தியாவினுடைய ஆரியர்களுடைய வருகைக்கு பின்பு ஒடுக்கப்பட்ட மீன்ஸ் அதாவது நிலப்பரப்பில் இருந்து தென்னகத்திற்கு தள்ளப்பட்டதனால் இங்கு இருக்கக்கூடிய அந்த பறையர்களெல்லாம் திராவிடர்களாக ஒன்று சேர்க்க வேண்டும் என்பது அயோத்திதாசனுடைய நோக்கம். ஆனால் பறையனாக வீறு கொண்டு பறையன் என்று சொல்ல வேண்டும் என்பது தாத்தாவினுடைய கொள்கை. இதில் தான் அவர்கள் வேறுபட்டார்கள். என்னுடைய தம்பி வினோத் அருமையாக சொன்னார், கடைசி காலத்தில் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் இதே பெங்களூரில் இருந்தார் என்று சொன்னார். உண்மை. தாத்தாவினுடைய எவ்வாறு இன்று சாத்தை பாக்கியராஜ் இந்த சமூகத்திற்காக தான் ஆயுதமேந்தி போராடி இந்த சமூகத்தினுடைய விடுதலையை பெற்று தந்தாரோ, அவர் விடுதலை பெற்று தந்த அந்த இதில் இன்று தமிழகத்தில் ஜாதி ரீதியாக கட்சி என்று சொல்லக்கூடிய 5 எம்எல்ஏக்கள் இருக்கின்றார்கள். தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு 2 எம்பிகள் இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகள் ஒரு துளி கூட இந்த சமூகத்தை பற்றியோ எதுவும் இல்லை.
அதனால் மனமுடைந்த சாத்தை பாக்கியராஜ் அவருடைய மூதாதையரான தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் இந்த சமூகத்திற்காக போராடி, இந்த சமூகத்திற்காக உழைத்து, இந்த சமூகத்திற்காக தன்னுடைய உடல்நிலையை பாதிக்கப்பட்டு கடைசி ஒரு 5 வருடங்களாக இதே பெங்களூரில் அவர் மனம் வெதும்பி இங்கு இருக்கும்போது அவருடைய உறவினர் கூட, பட் அயோத்திதாச பண்டிதனுடைய நெருங்கிய உறவினருக்கு ஒரு திருமணத்திற்கு கோலார் தங்கவயலில் அந்த திருமணத்திற்கு அவரை வருகை வரவேற்க தயாராக இருந்த போது கூட அவர் வராமல் ஒரு மடல் எழுதினார். அதிலும் நம்மளுடைய பண்டிதரை சற்று விமர்சனத்தோடு, ஏனென்று சொன்னால் தாத்தாவினுடைய கொள்கைகள் எல்லாம் பறையர், இந்த பறையர் பேரினம் எப்படியாவது ஒரு ஆட்சியாளக்கூடிய தகுதிக்கு வர வேண்டும் என்று அன்று பறையருக்காக முக்கியத்துவம் கொடுத்ததனால் என்னுடைய சகோதரி சொன்னது போல் 15 ஆண்டு காலம் அவர் சட்டசபையில் உரையாற்றினார். சென்னை மாநகரத்தினுடைய முதல் மேயர் என்று சொன்னாலும் அது பறையர். தமிழகத்திலே கப்பலோட்டியர் என்று சொன்னாலும் அது பறையர். இந்த பறையர்கள் எல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் வரையறுத்து செயல்பட்டதனால் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள். மீண்டும் அந்த பறையர் பேரவையை முதன் முதலில் என்னுடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் 1945க்கு பிறகு மீண்டும் தமிழகத்திலே பறையர் பேரவை உருவாக்கியவர் என்னுடைய தலைவர் சாத்தை பாக்கியராஜ். 80 காலகட்டங்களிலே அகில இந்திய ஆதிதிராவிட பறையர் பேரவை உருவாக்கினார். அதன் வழியில் வந்த நாங்கள் இப்பொழுதும் தடமாறாமல் ஒரு சட்டசபைக்குள் போக வேண்டும், ஒரு நாடாளுமன்றத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக எவனுடைய காலடியும் மண்டியிடாமல், என்னுடைய சகோதரி சொன்னது போல் இங்கு கர்நாடக மாநிலத்திலே குறைந்தபட்சம் 25% மேல் தமிழகத்தில் உள்ள பறையர்களே இங்கு இருக்கின்றார்கள். அவர்கள் இருக்கின்றவர்களுக்கு ஒரு எம்எல்சி எம்எல்ஏ வேண்டும் என்று என்னுடைய சகோதரி வேண்டுகோள் விடுத்தார். நிச்சயமாக சொல்லுகின்றேன், காலம் மாறுகின்றது. ஆசை தம்பியை எப்படியாவது இந்த பெங்களூரில் கூட்டிட்டு வந்து பேச வைக்க வேண்டும் என்ற ஒரு தாக்கத்தை இந்த பண்டிதர் பதிப்பகத்துக்கும் என்னுடைய தம்பி வினோத்திற்கும் ஏற்பட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், இங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழகத்துக்கே ஒரு மிகப்பெரிய அரசியல் தத்துவத்தை உருவாக்கியவர்கள். கோலார் தங்கவயலை உருவாக்கிய இந்த பறையர்கள், கோலார் தங்கவயலில் உருவாக்கிய அறிஞர்கள் பல.
அதன் வழியில் வந்த அரசியல்வாதிகள் என்று நாம் வழிவகுத்து நாம் வழி ஏற்படுத்தி கொடுத்த அவர்கள் இன்று சட்டசபையிலும் நாடாளுமன்றத்திலும் நுழைந்த பின்பு இந்த சமூகத்தை சிந்திக்க மறந்து விட்டார்கள். அந்த சிந்திப்பை மறந்ததனால் தமிழகத்தில் ஒரு ஆற்றலோடு சட்டமன்றத்தில் தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களோ வர வேண்டும் என்று சொன்னால் ஆசை தம்பியும் இந்த இடத்திற்கு கூட்டிட்டு வந்து கௌரவப்படுத்த வேண்டும் என்று என்னுடைய அன்பு சகோதரர்கள் விரும்புகின்றார்கள். நிச்சயமாக அந்த மாறுதல் நடைபெறும். அதே நான் என்னுடைய சகோதரிக்கு சொல்லுகின்றேன். நிச்சயமாக கர்நாடக மாநிலத்திலும் எவரிடமும் நாம் கையேந்தாமல் நம்மளுடைய பலத்தை காட்டி, என்னுடைய சகோதரி சொன்னது போல், சேத்தன் சொன்னது போல், தமிழகத்தில் கூட பூர்வீக குடியை தலைநகர் சென்னையிலிருந்து தூக்கி எறிகின்றார்கள். ஆனால் என்னுடைய சகோதரி சகோதரன் இருப்பதனால் இங்கு பூர்வ குடியை இந்த பெங்களூர் சிட்டியை விட்டு தூக்கி எறிய முடியவில்லை. அந்த தூக்கி எறிய முடியாத அந்த பலத்தை உருவாக்கிய உங்களால் மீண்டும் அரசியலில் அதிகாரத்தை மக்களை ஒன்று திரட்ட முடியும். அந்த ஒன்று திரட்டலுக்கு மக்கள் தேசம் அகில இந்திய ஆதிதிராவிடர் பறையர் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். எந்த ஒரு போராட்ட களத்திற்கும் தமிழகத்திலே தீண்டாமை ஒழிப்பதற்காக என் மீது திணிக்கக்கூடிய வன்முறையை, அந்த வன்முறையை வன்முறையால் ஒழித்தவர்கள் நாங்கள். அதை உங்களுக்காக நீங்கள் மீண்டும் இந்த சட்டமன்றத்திற்கு நுழைவதற்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்று கூறிக்கொண்டு, இதேபோல் பல இடங்களில் தாத்தாவினுடைய புகழஞ்சலிக்காகவும் பிறந்த தினத்திற்காகவும் நீங்கள் பல்வேறுபட்ட கூட்டங்கள், அரங்கு கூட்டங்கள் ஏற்படுத்த வேண்டும். அரங்கு கூட்டங்களில் ஆடு மாடு நிரம்பி வழிவது போல் ஆயிரக்கணக்கானவர் வேண்டாம். என் முன்னால் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான அறிவார்ந்த சகோதரர்கள் போதும். நிச்சயமாக அரசியல் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த அரசினுடைய மாற்றம் தான் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் சொல்லியது போல் அரசியல் அதிகாரம் என்ற அந்த அதிகாரத்தினுடைய சாவி உன் கையில் வந்தால்தான் இந்த சமூகத்திற்கு பெரும் மாற்றம் ஏற்படும் என்று. அந்த மாற்றத்தை உருவாக்கும் வரை நாம் போராடுவோம், போராடுவோம். மக்கள் தேசம் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஜெய் பீம்.